Vadamadurai Agni school of management கல்லூரியில் இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான ரமலான் மாதத்தின் பதினாறாம் நாளான இன்று நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வடமதுரை பேரூர் கழக செயலாளரும் பதினாலாவது வார்டு கவுன்சிலர் எஸ்.
அழைத்த நமது திருச்சியின் பெருமைமிகு ஜமால் முகமது காலேஜின் மேனேஜ்மெண்டின் கீழ் இங்கே இயங்கும் அக்னி ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட் இந்த கல்லூரியில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அத்தனை சான்றோர்களையும் வடமதுரை ஜமாத்தினரையும் வணங்கி, இந்த ஒரு நல்லதொரு ரமலான் நோம்பில் சகோதரத்துவையும் அமைதியையும் பேணும் விதமாக இங்கே இருக்கும் சகோதரர்கள் அனைவரையும் அவர்களின் நோன்பு சிறக்கவும் இந்த சகோதரத்துவத்தை பேணும் இஸ்லாம் நம் நண்பர்களின் நல்லெண்ணம் தொடர்ந்து இந்த சமுதாயத்திற்கும் இந்த நாட்டிற்கும் பெருமை சேர்க்கும் விதமாக அமைய வாழ்த்தி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு நோன்பு கஞ்சி அருந்தி நிகழ்ச்சியை சிறப்பித்தார்.
நன்றி, வணக்கம்.
Thank you sir. துவா.